எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இலங்கையில் இருக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கையானது 7 லட்சத்துக்கும் மேற்பட்டதாக காணப்படுகிறது. எதிர்காலத்தில் பலர் இந்த ஓய்வூதிய நலன் பெறுவோர் என்ற பிரிவில் வர இருக்கிறார்கள். இருப்பினும் இலங்கையில் அவ்வப்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய நலத்திட்டங்களின் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் 4 அணிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது 2016 2016ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் என்று ஒரு வகையினரும், 2016 முதல் 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கோட்டாபய ராஜபக்ச உடைய ஆட்சி காலத்தில் ஒரு 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் என்று ஒரு அணியினர் காணப்படுகிறார்கள். அதே நேரம் 2020 2024 என்று ஒரு அணியினர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த அரசாங்கம் கூட இதுவரை எந்தவிதமான ஓய்வூதிய நலன்களையும் புதிய வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வழங்கி அதுக்குரிய சுற்றறிக்கையை இதுவரை வெளியிடாமல் இருக்கிறது. இவர்கள் இந்த அணியினர் மிக அண்மையில் கொழும்பில் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் செய்திருந்தார்கள், தங்களுக்குரிய ஓய்வூதிய நலன்களை உடனடியாக வழங்குமாறு. அதே நேரம் இன்னொரு அணியினராக 2025 1/1 அதற்கு பின்பு ஓய்வு பெற இருக்கிறவர்கள் மற்றும் பெற்றவர்கள் என்று சொல்லி இப்படி 4 பிரதான அணியினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்போ உதாரணமாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்கள் இந்த 4 அணியினரிலும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் வந்து 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்றாலும் 2027இல் பெற இருக்கிற மூன்றாம் கட்ட பேசிக்கையும் உள்ளடக்கிய பேசிக்கு தான் இவர்களுக்கு பென்ஷன் வழங்கப்படும். ஆனால் பணிக்கொடை அவர்கள் தற்போது ஓய்வு பெறுகின்ற நிலையில் காணக்கூடிய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் பணிக்கொடை வழங்கினாலும் கூட ஓய்வூதியமானது 2027 பேஸ் அந்த பேசிக்கும் கூட பல மடங்கு தொகையால் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அவர்கள் இந்த ஓய்வூதிய உரிமைகளுக்காக நலன்களுக்காக போராட எந்த அளவு முன் வருவார்கள் என்பது வந்து கேள்விக்குறியாகவே இருக்கும். ஆனால் ஏனைய அணியினர் இந்த 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு அந்த அணியினரை நாங்கள் விட்டாலும் மீதம் இருக்கிற 7 லட்சம் வரையான 7,25,000 வரையான ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நாளைய தினம் 9ஆம் தேதி ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும்.
அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட அடிப்படையில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஓய்வூதிய நலன் ஒன்று கிடைக்க இருக்கிறது. இருப்பினும் அது போதுமானதாக இல்லை என்பதை எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமான வீடியோக்கள் மூலமாக புள்ளி விவர ரீதியாக நாங்கள் உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றோம். எனவே ஓய்வூதிய அணியினர்களாக நீங்கள் பிரிந்து கொள்ளாமல் ஓய்வூதியம் பெறுபவர்கள் என்ற ஒரு பொதுவான அணியாக நீங்கள் செயற்பட்டு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அநீதிகளுக்கு எதிராக நியாயமான முறையில் கோரிக்கைகளை முன்வைத்து நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லுங்கள். 2026ஆம் ஆண்டில் எவ்வளவு ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்றதையும் இந்த அரசாங்கம் கூறிவிட்டது. அதன் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்ட யோசனைகள் தற்போது பிரதேச ரீதியாக சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் அனைவரும் ஒருமித்தவர்களாக இந்த உங்களுடைய பிரதேச அரசியல்வாதிகள் ஊடாக உங்களுடைய பிரச்சனைகள் எடுத்துரைத்து சகலரையும் ஒன்றிணைத்து 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களும் கூட அவர்களும் ஓய்வூதியதாரர்கள் என்பதையும் எதிர்காலத்தில் அவர்களும் கூட ஏதாவது ஒரு சுற்றறிக்கையால் பாதிக்கப்படக்கூடும் என்பதை அவர்களுக்கும் எடுத்துரைத்து நீங்கள் அனைவரும் ஒரே அணியினராக உங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு முன்வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அனைத்து இலங்கையில் இருக்கிற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் அறிவுறுத்துவதோடு, எங்களுடைய யூடியூப் சேனலானது எப்போதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் மற்றும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு தகவல்களை நீங்கள் தொடர்பாக கிடைக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு தொகுத்து நியாயபூர்வமாக உண்மையான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு எங்களுடைய யூடியூப் சேனல் எப்போதும் தயாராக இருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிவித்து அனைவரும் ஒற்றுமையாக உங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள் என கூறி இந்த வீடியோவை முடிக்கின்றோம். மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.